வாழ்த்துரை வழங்குவதற்கு இவரும் ஒரு இளம் கவிஞர். தன்னுடைய சிறிய படைப்புகளும் இயல்பாகவே எளிமையான வார்த்தைகளை கொண்டு தனது படைப்புகளை படைத்துக் கொண்டிருப்பவர். அவருடைய தோழி திருமதி இந்திரேகா அவர்களை அன்போடு அழைக்கிறேன், உங்களுடைய வாழ்த்துரை வழங்க வருமாறு.
அவையில் அமர்ந்துள்ள அதிகாரிகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் பணிவான வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். கோமதியுடனான எங்கள் நட்பு ஒரு சிறந்த அனுபவமாக இருந்தது. அவருடனான அழகான நினைவுகளும் வேடிக்கையான தருணங்களும் என்றென்றும் நினைவில் நிற்கும். அலுவலகத்தில் பணியில் சேர்ந்தபோது வேலையில் சந்தேகம் கேட்டால் சிலர் turn the page and learn the work என்பார்கள். கோமதி அவர்கள் தனக்கு தெரிந்தவற்றை புரியும் வகையில் கற்றுத் தருவாள். அவருடைய நினைவாற்றல் அலாதியானது. நட்பு வட்டம் மட்டும் அல்லாது அவர்களது குடும்ப உறவுகளின் பிறந்த நாள் மற்றும் திருமண நாட்களை நினைவு கூர்ந்து வாழ்த்துக்கள் தெரிவிப்பார். அதனை கண்ட பின் தான் நாங்கள் எங்கள் நட்புகளுக்கும் உறவுகளுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிப்போம். இனிய தோழியே, அலுவலகத்தில் உங்கள் கடமை நிறைவு பெற்றாலும் இல்லத்தில் உங்கள் பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் என்ன, தினசரி போக்குவரத்து நெரிசல் மற்றும் கார்ட் பஞ்ச் இல்லாத வாழ்க்கை. அவசரமின்றி நிதானமாக பணிபுரியலாம். ஒவ்வொரு புதிய தொடக்கமும் வேறு ஏதேனும் தொடக்கத்தின் முடிவிலிருந்து தான் வருகிறது. அப்புதிய தொடக்கத்தை நிதானமாக ஆசையுடன் அனுபவித்து செயல்படுங்கள். உங்களுக்கு பின்னால் இருக்கும் வாழ்க்கையை விட உங்களுக்கு முன்னால் உள்ள வாழ்க்கை மிக முக்கியமானது என்ற மேற்கோளை நினைவில் வையுங்கள். அகர வரிசையில் எங்கள் கோமதி அன்பானவர், அமைதியானவர், ஆரவாரமற்றவர், ஆழ்ந்த பக்தி உள்ளவர், இனிமையாக பேசுபவர், ஈகை குணம் மிக்கவர், ஈகோ இல்லாதவர், உதவுவதில் வள்ளல், ஊக்கப்படுத்துவதிலும் வல்லவர், எளிமையை விரும்புபவர், ஏமாப்பு செருக்கு அற்றவர், ஐயம் இல்லாதவர், ஒற்றுமையை விரும்புபவர், ஓகையுடன் அதாவது உவகை மகிழ்ச்சியுடன் இருப்பவர், அவ்வித்தல் பொறாமை இல்லாதவர். தோழியே, நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழவும் உங்கள் எண்ணங்கள் ஆசைகள் விரைவில் ஈடேறவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நட்பு வட்டத்தின் சார்பிலும் இந்த அவையின் சார்பிலும் ஆனந்தமாக ஆரோக்கியத்துடன் எல்லா நலமும் வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி இந்திரேகா. தன்னுடைய தோழிகளுக்கு நன்றாக அழகாக வாழ்த்துரை வழங்கினீர்கள்.